தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானை தாக்கும் அருணன், இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். பெரியார் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சித்து பேசியதால் திராவிட அல்லக்கைகள் கதறிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா அருணன் தனது எக்ஸ்தலத்தில் திடீரென தமிழ் தேசியத்தின் மேல் அக்கறை கொண்டு பேசுவது போல் நடித்து கொண்டிருக்கிறார். இந்த அருணன் சீமான் பெரியாரை இகழ்வதும் பிற்போக்கு புராணத்தை புகழ்வதும் சங்கிகள் அதை வரிசை கட்டி வரவேற்பதும் தமிழ் தேசியம் அல்ல, பிராமணிய தேசியம். மெய்யான தமிழ் தேசியம் தமிழர் உரிமை மட்டுமல்ல, தமிழர் சமத்துவம் கூட என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. இந்த அருணனின் இந்த கருத்துக்கு சமூக வலைதளத்தில் பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். குறிப்பா பழனிவேல் என்ற சகோதரர் வந்து, வணக்கம் தம்பி அருணா, உனக்கு பொழுது போகவில்லையா? உண்டியல் குலுக்குவதை நிறுத்தியாச்சு, மீண்டும் பிச்சை எடுக்க முடியாது, ஜால்ரா அடித்துதான் ஆக வேண்டும் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. அதே போல சதீஷ்குமார் என்ற சகோதரர் வந்து, தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயல்படும் நீங்கள் தமிழ் தேசியத்தை பற்றி கவலைப்படுவது எப்படி இருக்கு என்றால் ஆடு நினைகிறது என்று ஓனாய் அழுகிறது போல் உள்ளது என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. பெரியாரின் சித்தாந்தத்தை கடுமையாக அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்ததால் கருத்தியலால் எதிர்வாதத்தை முன்வைக்க முடியாமல் திணறி போய் இப்படி அண்ணன் சீமான் குறித்து அவதூறு செய்திகளை ஒவ்வொரு நாளும் இந்த திராவிடர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா திராவிடத்துக்கு அல்லக்கை வேலை பார்க்கும் அருணன் போன்றவர்கள் எல்லாம் அண்ணன் சீமானை விமர்சித்து பதிவு செய்திருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.